ஆக்சுவலாக என்னன்னா அதை ஒருத்தர் சொல்லிட்டார், ஒரு ஸ்டார் வந்து அதை சொல்லிட்டார்.
ம், ம், ம்.
எத்தனை நாளைக்கு இவங்க வாழ்க அவங்க வாழ்கன்னு சொல்லிங்க, உங்கள் வாழ்க்கையை பாருங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டார். அந்த ஸ்டார் யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம். ம்.
ஒருத்தர் சொல்லலை, இன்னொருத்தர் சொல்லிட்டார் ஆக்சுவலாக.
ம், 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 ம்.
பட் அதுதான் ஃபேக்ட்.
ஆமா.
He he deserves. அதாவது என்னென்னா கரெக்டாக ஒரு இடத்துல கூட ஏதோ ஒ- ஒரு ஒரு இடத்துல வந்து பப்ளிக்காக பார்க்கும்போது டக்குன்னு பார்த்து இங்கேருந்து ஒருத்தர் கத்திருக்காரு, அவர் பேரை சொல்லி, அந்த புனை பேரை சொல்லி கத்திருக்காரு, விசில் அடிச்சிருக்காரு. உடனே வந்து நோ.
ம், ம்.
ஒரு ரேசிங் இதில் இருக்கும்போது அந்த இது காமிக்கிறாங்க, அது தள்ளி நில்லுங்க, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நில்லுங்க அப்படிங்கிறார்.
ம், ம், ம்.
So he teaches the morality, எப்படி இருக்கணும்.
ம். correct. ம். ம்.
ஃபைன், ஓகே ஃபைன், வாங்க எல்லாரும் சொன்னாங்க. ஆக்சுவலாக அது கவுண்டமணி சார் சொல்கிறார்,
ம்.
படம் நடிக்கிறோம், எல்லாரும் பார்க்குறீங்க, டிக்கெட் வாங்கிட்டீங்க, நாங்கள் சம்பாதிச்சிட்டோம், அப்புறம் எதுக்கு எங்களை வச்சு கொண்டாடுறீங்க அப்படின்னுவார்.
எக்ஸாக்ட்லி, அதுதான்.
ஆனால் அவர் சொன்னதை எல்லாரும் சொல்லல, சில பேர் அதை அதை விரும்பினாங்க, அதை அப்படியே விட்டாங்க, பெரிய லெவலில் அதை கொண்டு போகல, அப்படியே விட்டாங்க.
ம், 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 ம். ம், ம், ம்.
சில பேர் அதை அதனால் நடக்கிற விஷயங்கள் எப்பவுமே அந்த யங்காக இருக்கும்போது ஒரு ஒரு ஃபயர் இருக்கும், ஒரு ஃபயர், ஒரு தைரியம் இருக்கும்.
ஒரு தைரியம். ம், ம்.
அதனால் எல்லாரும் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான் உண்டு.
ம், ம், ம்.
ஆனால் எனக்கு என்னென்னா அந்த படம் ஆகும்போது இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் அவ்வளோ போல்டாக யாரும் சொன்னதில்லை.
ஆமா, அது ரிலீஸ்க்கு முன்னாடி சில ப்ரிவியூ ஷோஸ்லாம் போட்டிருந்தோம். அதுல சினிமால இருக்கிற ஒரு சில பேர் என்கிட்ட, சினிமால வந்து எப்படிங்க நீங்க இந்த மாதிரி படம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, நான் கரெக்டான விஷயத்த தானே சொல்றேன். ஏங்க ஃபேன் வர்ஷிப்பே இல்லை இல்லை அப்படின்னா நம்மளாம் எப்படிங்க பொழப்பு நடத்துறது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது எனக்கு என்ன பதில் சொல்றது, அந்த அந்த கண்ணோட்டமே தப்பா இருந்தது எனக்கு. ஸோ நான் எதுவும் பதில் சொல்லிக்கல.
இல்லை, அதுக்கும் அந்த கதையில் ஒரு முடிவு இருக்குது.
ம். ஆமாம்.
எம்எஸ் பாஸ்கரை வந்து பார்த்துட்டு எல்லாரும் இன்னையிலேருந்து நாங்கள் உங்கள் ஃபேன் அப்படின்னுவாங்கல்ல, ஆக்சுவலாக மாறிட்டாங்க.
ம், ம், ம்.
நல்லது சொல்கிறாரு, இவர் சொல்கிறது கரெக்டாக இருக்குது, இன்னையிலேருந்து நான் உங்கள் fan. So somebody they have to follow.
ம், ம், ம்.
So everybody needs an inspiration இல்லை?
ம், ம்.
அதை நீங்கள் எடுத்து
Inspiration is good at what cost அப்படின்றது தான்.
ஆ அதான் அந்த லெவலுக்கு அதை நீங்கள் ரொம்ப அழகாக தான் சொல்றீங்க.
ம். ம்.
ஆனால் நான் எதிர்பார்க்கல அதே ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த விஷயம் இருக்குல்ல.
ம், ம். ம், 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 ம்.
அதுவும் அந்த ரெண்டாவது என்னென்னா அந்த படத்தில் நிறைய சின்ன சின்ன டைலாக்லாம் ரசிச்சோம். முக்கியமாக வந்து பிரியா பவானி சங்கர் வந்து அந்த பேசும்போது சொல்கிறா அப்படிங்கிறது, இப்போ அது பார்க்குறப்போ ஒரு ஒரு விமனுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணும், அந்த டயலாக்கே ரொம்ப நல்லா இருந்தது.
ம், ம், ம். <laughs> ஓகே. ம், ம், ம்.
ஸோ எப்படி இந்த டயலாக் எழுதும் போதெல்லாம் எத்தனை வேர்ஷன் எழுதுனீங்க அதுக்கு?
ம். வெர்ஷன் எனக்கு ஆமா, நான் இல்ல, நான் அது அது ஷூட் பண்ணி டப்பிங் முடிக்கிற வரைக்குமே நம்ம கரெக்ட் பண்ணிட்டே தானே இருப்போம்.
சில பேர் சொல்லுவாங்களா அந்த ஃபைன் டியூன் பண்ணி இன்னும் கொஞ்சம் எழுதுறேன், இன்னும் கொஞ்சம் பெட்டராக எழுதுறேன்.
ஸோ அது வெர்ஷன்ஸாக எவ்வளோ போச்சுன்னு ஞாபகம் இல்லை. ஆனால் இப்போ நம்ம மிமிக்ரி ஆர்டிஸ்ட்ன்றதுனால நம்ம ஸ்கிரிப்டை நம்ம எழுதுவோம்ல, நம்ம ஸ்ட்ரென்த்தே டயலாக்ஸ் தான். எனக்கு அதனால் டயலாக் ரொம்ப பிடிக்கும். அது ஆக்சுவலி ரொம்ப கம்மி, ஏன்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கோமே, டயலாகாவே இருக்கு. விஷுவல் டெல்லிங்னு ஒன்று இருக்குல்ல, அது இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் டயலாக் நல்லா இருக்குன்னு சொல்றது ஹாப்பி தான்.
சார் அப்படி கிடையாது. சி விஷுவல் டெல்லிங்காக சி விஷுவலாக இருக்கிறது தான் சினிமாங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ம், ம், ம்.
பட் இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு டயலாக்கோ ஏதாவது ஒரு கான்டென்ட்டோ நம்மளுடைய மனசில் பதியும் பொழுது தான் அது விஷுவலாக பதியும்.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
நான் அதுக்காக வந்து இப்போ நம்ம நிறையா சீனரிஸ் பார்க்குறோம், விஷுவலாக நல்லா இருக்குது, அதுக்காக விஷுவலாக இருக்குங்கனால பதிஞ்சிடாது, கொஞ்சம் பதியும் அவ்வளோதான்.
ம், ம். ம், ம்.
பட் அதில் ஒரு கதை இருக்குது, அதில் நான் இன்வால்வ் ஆன மாதிரி இருக்குது, அது எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரி இருக்குது, எங்கள் அண்ணனை பார்த்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் பதியும்.
ம். ம், ம். ம்,
ஸோ எனக்கு அந்த விமன் சென்ட்ரிக்கான டைலாக் எத்தனையோ சொல்லியிருக்காங்க.
ம் ம்
பட் அந்த டைலாக் சொல்லும்போது வந்து அவ வந்து வாடா போடன்னு சொல்கிற உரிமையை நான் அவனுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல.
ம் ம்
உங்களை விட நான் வயசில் சின்னவளாக இருக்கலாம், ஆனால் இங்கே professionally I'm director, it's a very pakka dialogue.
ம் ம் Thank you thank you thank you.
So அது ரொம்ப நல்லா இருந்தது. So அப்போ யோசனை நான், எங்கேருந்து இந்த டைலாக் எழுதுறதுக்கு உங்களுக்கு யார் இன்ஸ்பிரேஷன்? அப்போ இந்த டைலாக் இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறது. ஏன்னா இந்த படம் ஹாட்ஸ்பாட் டூ மச் வந்து it's not generally like Gen Z kids எல்லாம் பார்த்து பாராட்டுற படம்லாம் இல்லை, இது எல்லா பெரியவங்களுக்கான படமும்.
ம் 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 ம்
அந்த ஒன்றும் அடுத்த செட்டில் இன்னொரு டைலாக் சொல்லுவேன். இந்த இது மாதிரி இந்த டைலாக்கை இப்படி பண்ணணுங்கிறதுக்கு யார் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா?
தெரியல, நான் நான் பார்த்த படங்களோட பாதிப்பு தான் எனக்கு. டயலாக்
யாருடைய பெரிய அந்த டைலாக்ல படங்கள்லாம் யாரோட படங்கள்லாம்?
எனக்கு கத்தி முருகதாஸ் சாரோட அந்த பிரஸ் மீட் சீன் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அந்த டயலாக்ஸ் ரொம்ப சு- பார்த்திபன் சாரோட அவர் டயலாக்ல ஒரு சர்க்காசம் ஒன்று இருக்கும்ல, அது ரொம்ப பிடிக்கும். தியாகராஜா குமாரராஜா சாரோட அந்த விட்டியா இருக்கும் சில டயலாக்ஸ் எல்லாம், அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அதான் அவங்களோட அந்த இன்ஸ்பிரேஷன்ஸ்ல தான் வருதுன்னு நினைக்கிறேன் நான்.
கிரேட்.
அண்ட் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்ன்றது அப்போ நாங்கள் பண்ணும்போதே எங்கள் ஸ்கிரிப்ட் நாங்கள் தான் எழுதிப்போம். நான் சிங்கப்பூர் தீபன் பண்ணும்போது நாங்கள் தான் ஒர்க் பண்ணுவோம். நிறைய டயலாக்ஸ் டயலாக் டயலாகாக இருக்கும், பஞ்சு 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 போயிட்டே இருப்போம்ல. இப்போ கடைசி கதையில இந்த அமர் பஞ்ச்லாம் நிறைய ஒர்க் ஆயிருக்கு.
ஐயோ, அமர் அமர் வந்து அதை சொன்ன நினச்சேன்.
அமரும் அதுல. ம்
அமர் வந்து ஒரு இடத்துல வந்து அந்த டிங்க்குன்னு சொல்லும்போது நியாயமாக பார்த்தா இவங்க அப்பா அம்மா தான் டிங்க்ல இருந்திருக்கணும் அப்படின்னு.
ஓ.
சரியான இது அல்டிமேட் இது.
ஆமா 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 ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு இடத்துல பெண்களை பற்றி சொல்லும்போது சிங்க பெண்ணே சிங்க பெண் ஆணினமே உன்னை அப்படின்னாரு.
<laughs> Yeah, yeah, yeah.
அந்த இடம் இது மாதிரி நிறைய இடத்துல வந்து அமரோட பஞ்சு செம்மையாக இருந்தது.
ஆமா, அவரோட ஆல்மோஸ்ட் எல்லா பஞ்சுமே ஒர்க் ஆயிருச்சு.
ஆமாம், அதான் அது நல்லா எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அமர் இந்த இடத்துல என்ன சொல்ல போகிறாப்புல அப்படின்னு சொல்லி அந்த லெவலுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு டெலிவிஷன் ஆர்டிஸ்டாக இருந்து அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குல்ல சினிமாவில், அது because of you he got that that opportunity.
ஆமா ஆமா ஆமா. ம் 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 ம்.
உண்மையிலேயே அதுக்கு வந்து உங்களுக்கு நன்றி தான் சொல்லணும்.
இல்ல.
ஏன்னா ஒரு டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்டை நம்பி கொடுக்குறதுக்கு இன்னொரு டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்டாக இருந்து அது கஷ்டத்தை தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும்.
ம் ம் ம்.
ஸோ அவரை நம்பி இந்த மாதிரி ஒரு முக்கியமான சீன் இதை நீ பண்ணு அப்படின்னு சொல்கிறது அல்டிமேட்டாக இருந்தது.
ம், அவரும் ஐ மீன் அது மியூச்சுவல் தான்.
ஸோ
இப்போ எனக்கு அங்க ஒரு கேரக்டர் தேவை, அஹ் அதுல எனக்கு பார்ட் ஒன்லேயே அமர் அமர் நடிச்சிருந்தார்ல, எனக்கு அதே ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவரோட அந்த டயலாக் டெலிவரி அதெல்லாம் பிடிச்சிருந்தது. ஸோ அது ஒரு மியூச்சுவல் கிவ் அண்ட் டேக்.
ஆ இல்லை, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒருத்தருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தருது. சினிமாங்கிறது இன்றைக்கி புதிய கலைஞர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தருதுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இப்போ எம்எஸ் பாஸ்கரோட செக்மெண்ட் எடுக்கும்போது ரக்ஷன் ரக்ஷன் வந்து ஒரு ஆங்கர், அவரை வந்து நடிக்க வச்சது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் தான் அந்த ஒரு கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அதுக்கப்புறம் இந்த ஹாட்ஸ்பாட் டூ மச் ரொம்ப கேஷுவலாக நடிச்சிருப்பாப்புல.
ம் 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 ம். ஆமா ஆமா ஆமா.
எப்படி இருந்தது அந்த அனுபவம் ரக்ஷனோட ஒர்க் பண்ணது?
ரக்ஷனுக்கு அது அவரோட ஒரிஜினல் கேரக்டரே அதுதான். ஒரு பாஸ்ட்ல ஒரு பாஷாவா தான் இருந்திருக்காரு.
அது அவர் கதைகள்லாம் சொல்லும் போது தான் தெரிஞ்சது. ஸோ அவருக்கு வந்து அவரோட பாஸ்ட்டை பார்த்தா மாதிரியே இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் நேச்சுரலாவே அப்படிதான்.
ஏரியா ரவுடி
ஆ அந்த மாதிரி ஒரு ஐயோ அதெல்லாம்
சே சே நம்ம சொன்னா ஒன்று திருமாட்டாப்புல.
சொல்லக்கூடாது. ஓகே.
அது யங்ஸ்டரா இருந்தப்போ ஒரு ஃபயர் அப்படின்னு அந்த மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா படம் பார்த்து முடிச்சுட்டு அவங்க ஃபேமிலிலாம் பார்த்து முடிச்சுட்டு அவங்க ஒய்ஃப் சொன்னாங்களாம்.
ஆ ஏண்டா இதெல்லாம் மாறி தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணேன், ஆனா இப்போ நீ என்னன்னா அதே படமா பண்ணியிருக்க.
இல்ல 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 ஏ சூப்பரா சொன்னாரு. மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்களாம், எனக்கு என் பழைய ராம பார்த்தா, ராம் தான் அவரோட பேர் போல, எனக்கு என் பழைய ராம பார்த்தா மாதிரி இருந்தது அப்படின்னு அனுப்பிச்சிருந்தாங்களாம்.
ஓகே.
ஆஹா அடடா அப்படின்ற மாதிரி.
ஸோ ஸோ ரக்ஷன் வந்து ஒரு அண்டர் கவர் டான் அவர்.
எனக்கு தெரியல.
ரக்ஷன் நீ ஒரு பாஷா அப்படின்ட்டாப்ல. நீ அந்த பாஷாவை அந்த கதையை ஒரு நாள் உங்கள்கிட்ட நான் கேட்கணும். ஃபைன், பரவாயில்ல, அதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் அதெல்லாம்.
ஆமா ஆமா ஆமா
ஓகே, ஸோ அதான் வந்து அந்த கேரக்டர் ரக்ஷனோட.
ஆமா
நான் ஆதித்யா பாஸ்கர் அவருடைய கேரக்டரும் அவருடைய பண்ண விதமும் எனக்கு ஹாட்ஸ்பாட் ஒன்லேயே வந்து அந்த தாலி கட்டுறது அந்த இந்த செக்மெண்ட் அதெல்லாம் பிடிச்சிருந்தது, அதெல்லாமே நல்லா இருந்தது.
ஆமா ஆமா ஆமா. Thank you.
அதே மாதிரி இந்த படத்துலையும் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்டாக இது.
ம் ஆமா ஆமா ஆமா.
அது புலிக்கு பிறந்தது பூனை ஆகுதுங்கிற மாதிரி இல்லை.
ஆ எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
எம்எஸ் பாஸ்கருடைய பையன் ஆதித்யா பாஸ்கர் வந்து இதில் என்ன வித்தியாசமாக சொல்கிறது, நல்லா நடிச்சார்னு சொல்கிறது, அதெல்லாம் என்னப்பா மீன் குட்டி மீன் குஞ்சுங்க நீஞ்ச தெரியும்னு சொல்கிற மாதிரி அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டைலாக் அது. ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க அவங்க படம் நல்லதுக்கு. பிரிகிடா சாகா பிரிகிடா சாகாவும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம்
அது சின்ன சின்ன கேரக்டர், சின்ன சின்ன ரோல்ஸு, எக்ஸ்ப்ரெஷன்ஸு, எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா, சரி இவ்வளோ ஒரு ஒரு டைரக்டோரியல் டச் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெறுமனே நடிப்பில் தன்னுடைய கவனத்தை செலுத்திட்டாரோ ஆ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ம். என்ன சொல்றீங்களாண்ணா? ம் ம். இல்லைண்ணா, நான் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக என்டர் ஆனேன். அப்புறம் ஆங்கரு, அப்புறம் கிடைச்ச வாய்ப்பை நான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஒன்று ஒன்றா ஆ
ஆமாம் ஆமாம், அதை அப்படியே கோயிங் வித் the flow தான், அப்படியே அதோட போயிட்டு இருந்தேன். ஒரு பாயிண்ட்ல டேரக்டர் ஆகணும்னு தானே ஆசை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு தான் திட்டம் ரெண்டு பண்ணும்போது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு தான் வந்தேன்.
ஆ
அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் நம்ம மீடியாவில் இருக்கும்போது எவ்வளோ சம்பாதிப்போம் அப்படின்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஷோஸும் வரும், இதுவும் நல்ல எல்லாத்தையும் விட்டுட்டு zero income per month, petrol போட காசு இருக்காது.
சே அங்கே ஒரு விஜய் ஃபேனாக நான் பார்க்குறேன், நூற்றி ஐம்பது கோடி சம்பாரிச்சு எனக்கு அப்படின்னா இல்லை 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 அது இல்லைப்பா, அதே மாதிரி சம்பாரிச்சு எனக்கு வரேன் பார், அந்த லேயரே வந்த பாரு, அந்த மாதிரி இல்லை நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தோம் முடி இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு நான் வர்றேன்னா அப்படின்னு
அதான் நூத்தம்பது கோடி. ஐயோ அப்படியே சொல்லல, கரியர் உச்சம் அப்படியே சொல்றீங்களா?
இல்லை, மிமிக்ரியோட கரியரில் உச்சத்துல இருந்தேனா அப்படின்னு
இல்ல இல்ல, அப்ப ஏதோ ஓரளவு நல்லா சம்பாரிச்சிருந்தேன். அதை விட்டுட்டு தான் டைரக்ஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நேச்சுரலா ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும்ல, அந்த ஸ்ட்ரகிள் இருந்து வந்தது தான்.
இல்லை இல்லை கரெக்டு கரெக்டு, அது அது ஒரு நல்ல விஷயம்தான் அது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டைரக்ஷனில் வந்ததுக்கப்புறம் சில பேர் சொல்லியிருப்பாங்க, நல்லா டைரக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இருப்பாங்க.
ப்ரொடியூஸ் பண்றதுக்கு காசு வேணும்ல, அதை எப்படி பண்ண முடியும்?
இல்லைப்பா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு தானாக வருவாங்கல்ல தம்பி, ஆ இன்வெஸ்டர்ஸ் உங்கள் பேரில் பண்ணுங்கப்பா, நீங்கள் நல்லா படம் பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அதில் பண்ணுங்க அப்படின்னு.
இன்வெஸ்டர்ஸ் அப்படி சொல்றீங்களா?
அதெல்லாம் வரும்ல இனிமே?
அது இப்போ ஹாட்ஸ்பாட் ஒன்னுக்கு அப்புறம் ஒரு சில பேர் அப்படி சொன்னாங்க.
ஓகே.
அது பெரிய ரிஸ்க் இல்ல. நம்ம வந்து ஒரு பணக்கார வீட்டு பையன் அப்படின்னா பிரச்சனை இல்லை. நம்ம என்னதான் என்னதான் இன்வெஸ்டர்ஸ் வந்தாலும் அது நம்ம மேல ஒரு ஒரு பெரிய இதுவே இருக்குல்ல.
தலை மேல தூக்கி வச்ச மாதிரி.
ஆமா, அது ரெண்டு ப்ரெஷர். இப்போ நம்ம டைரக்ட் பண்ற படத்தையே நம்ம ப்ரொடியூஸ் அந்த ஆங்கிளும் இருந்தோம்னா கிரியேட்டிவிட்டி அது பயங்கரமா அஃபெக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்கு.
ஓகே.
ஆனால் இப்போதைக்கு அந்த ஐடியா இல்லை. ஃபியூச்சர்ல
ப்ரொடியூசர்லாம் அந்த ஐடியா இல்லை. ஸோ இப்போ விக்னேஷ் கார்த்திக் வந்து சின்ன சின்ன ரோலாக தான் வராரு. ஹாட்ஸ்பாட் ஒன்லேயும் சரி, ஹாட்ஸ்பாட் டூலேயும் வந்து ஒரு சின்ன கேரக்டர் தான் வராரு.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு பெரிய கேரக்டராக இதே வந்து அந்த கதையில் நானே கதாநாயகனாக நடிக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி தான் எழுதி
ஹாட்ஸ்பாட் டூல இன்னொரு கதை இருந்தது. ஆக்சுவலி நாலு கதை. அதில் அந்த இன்னொரு கதையில் நான் தான் லீடாக பண்ணியிருந்தேன்.
ஓகே.
ஆஹ் ஆனா லென்த் காரணமாக அதை வந்து நாங்கள் தூக்கிட்டோம். தூக்கிட்டு பார்ட் த்ரீ பண்ணால் அதை அதில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வச்சிருக்கோம்.
எனக்கு இந்த பேசிக்கலி இந்த ஐடியாவே எனக்கு பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து நீங்கள் அந்த ப்ரொடியூசர் பொண்ணை லவ் பண்ணுறதுனால ஒரு கதையை சொல்லி கன்வின்ஸ் பண்ணுற ஒரு கேரக்டர். செகண்ட் பார்ட்டில் வந்து அந்த கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு வேற ஒரு ஐடியாலஜி இருக்குங்கிறதுனால பிரியா பவானி சங்கர் இன்ட்ரடியூஸ் பண்ணது. அதெல்லாமே வந்து இப்போது அது என்ன சொல்கிறதுனா, சில பேர் வந்து மறைமுகமாக சொல்கிற விஷயம் இப்போ அது கிடையாதோ.
எதுனா
அதாவது அஹ் ஒரு சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஏ அந்த விஷயத்தை பற்றி இப்படி எல்லாத்துக்கும் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. பட் இந்த மாதிரி சில விஷயங்களோ
புரியுது. முன்னாடி வந்து ஒரு பொண்ணு வந்து எனக்கு பீரியட்ஸ்னு ஓப்பனா சொல்ல மாட்டாங்க.
கரெக்ட்.
இப்போ அதை ஓப்பனா ஆமா,
இப்போ அதை ஓப்பனாக சொல்றாங்க. So the generation accepts this kind of film.
அதானே சரி.
அதான்.
ஒரு பொண்ணு ஏன் எனக்கு பீரியட்ஸ்னு சொல்றதுக்கு வெக்கப்படணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே.
அதுதானே சரி. அதே மாதிரி தான் இப்போ நான் சொல்ற விஷயங்கள் ஏன் ஓப்பனா இருக்குன்னா இதுதான் சரி அப்படின்னு தோணுது. அதனால
அது அது வந்து அந்த அது நல்லா இருந்தது எல்லா டைலாக். கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு எதுவும் வேணாம், என் பொண்ணுகிட்ட நான் அந்த மாதிரி தப்பாலாம் நடந்து வேணாம்னு உங்கள் அப்பா சொல்லி சொல்லி வளர்த்தது கடைசியில் எங்கே கொண்டு வந்து விட்டுருக்கு பாருங்க. அப்பயே தெரிஞ்சிருந்தா நான் இதை வந்து இது பண்ணியிருப்பேன் அப்படின்னு. அது ஒன்று. ரெண்டாவது சில நீ- தம்பிராமையா உட்காந்துரு மாதிரி கம்மிங் டு the second இது வந்து எம்எஸ் பாஸ்கர் ஒரு சைடுனா தம்பிராமையோட கேரக்டர்.
ம், ம்.
தம்பிராமையா சார் வந்து அஹ், அந்த ஒரு ட்ரமாட்டிக்கல் சென்ஸ் ஒன்று இருக்கும்.
அவர் மாதிரி நல்லா பண்ணி
இல்லை, அதே அதாவது அது அந்த இந்த ஃபோனை பார்த்துட்டு வரும்போது அஹ், பொண்ணு வெளிநாடுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாப்பா, அதுக்கு தான் அனுப்பிச்சு வச்சேன். மூணு வருஷமா பார்க்க முடியலப்பா அப்படி இப்படின்னு ஒரே இதுவாயிடுச்சு. இப்போ தான் வர என்னன்னா உடனே டிரைவர் அது அவன் சொன்னானே, சரி எனக்கும் பொண்ணு தான் சார். அப்படியே
சூப்பரா இருக்கண்ணே.
எனக்கு அந்த சீனில் என்னன்னா, எனக்கு அ- அவர் அவர் கூடவும் நடிச்சிருக்கேன், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அது- அந்த எக்ஸ்பிரஷன் அந்த இதில் கும்கியில சொல்லும்போது அதை சொல்லுவாங்க, ஐம்பது வயசு வரைக்கும் இப்படி இருக்கும், ஐம்பது வயசுக்குள்ள எப்படி இருக்கும், அதுவே பழகிரும் அப்படின்னு இப்படியே பார்ப்பாரு அப்படியே. ஸோ அது என்னன்னா ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணி டக்குன்னு இறக்குறதுன்னு ஒன்று இருக்கும்.
ம், ம்.
ஸோ அவருடைய அந்த கேரக்டரு, அவர் நடித்தது எல்லாமே அவ்வளோ ஒரு அந்த ஒரு நான் அதை அதை பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, நான் என்ன நினச்சேன்னா அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு இருக்கும்போது, சரி நான் குறிப்பாக என்னன்னா மேக்ஸிமம் வந்து இப்போல்லாம் என்னென்னா ட்ரெய்லர் பார்க்குறது இல்லை, படங்களை டேரெக்டாக பார்க்குறது தான்.
ம், ம், ம். ம்.
அந்த ஃபோட்டோ அப்படியே பார்க்கும்போது பாவாடை தானோட ஃபோட்டோ தானே, ஹாட்ஸ்பாட் டூ, ஒருவேளை அந்த பொண்ணு டாம் பாயா மாதிரி வரும்னு நினைக்கிறேன், இவன் அந்த மாதிரி ஒரு கதையை தான் விக்னேஷ் ஹேண்டில் பண்ணியிருப்பாப்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ம். ம், ம், ம்.
அது என்ன பொண்ணா ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அந்த எக்ஸ்பிரஷன் ம் வீட்டுக்கு போய் பேசிக்கலாமா?
ம். <laughs>
அழகாக பண்ணியிருப்பார். அதை எப்படி இருந்தது அவரோட ஒர்க் பண்ணுறது?
ஆமா, ஓகே.
அவரு ஆக்சுவலாக கடலுங்க.
ம், ம்.
ஒரு விஷயம் நீங்கள் சொன்னால் பத்து மாடுலேஷன் கொடுப்பாரு எனக்கு தெரிஞ்சு.
ம், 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 ம்.
எப்படி அவருக்கு வந்து கரெக்டாக அதை சொன்னீங்க?
அதான் அவர்கிட்ட நான் கதை சொன்ன உடனே பண்றேன்ட்டாரு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் எப்பயுமே நீங்க உங்க உங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு. கொஞ்சம் ரீசெண்ட் டைம்ஸ்ல அவர் ரொம்ப எக்ஸாஜரேட்டட் பெர்ஃபார்மன்சஸாக இருந்தது.
ஆ
எனக்கு சார் இருக்கிறதுலேயே உங்களோட ரொம்ப சட்டிலான பெர்ஃபார்மன்ஸ் வேணும். எனக்கு வந்து கொ- எதுலேயுமே ரெ- ரொம்ப ரியாக்டிவா அப்படி இருக்க வேணாம். ரொம்ப சட்டிலா, ரொம்ப க- உங்களோட லீஸ்ட் சட்டில் எவ்வளோ அதுதான் எனக்கு வேணும். அப்போ கூட ஒரு சில இடத்துல அ, அ, நான் நிறைய வாட்டி சொல்லுவேன்.
நான் ஷூட்டிங் ஷூட்டிங் ஸ்பாட்டில் யோசிச்சு பார்க்குறேன், இந்த ட்ரெஸ் வாங்கி வைக்கிற சீன் இருக்குல்ல
ஆமா, ஆமா.
அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். அப்படி யோசிச்சு பண்ணேன், சார் கட் சார் போதுமா, அவ்வளோதானே,
ஏன்னா
என்னப்பா இதுக்கு மேலே நடிக்கவே வேணாங்கிறியா? இல்லை அவ்வளோதான், அது அது அவ்வளோதான் சார், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கீங்க அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படி.
நான் நிறைய வாட்டி ஆமா, ஆமா. அதேதான் நிறைய டேக் வந்து பண்ணதுக்கப்புறம் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கத்துல போய் சார் இல்லை சார் இன்னும் இன்னும் கம்மியா சார், இன்னும் கம்மியா அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாரு. பண்ணிட்டு அதான் எனக்கு அவர் டோன் டவுன் பண்ணி நடிக்க வைக்கிறது தான் இதுல இது அந்த மீட்டரை நம்ம மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கிறது தான் அவர்கிட்ட இதுவா இருந்தது.